நீர் தான் முக்கியம். நாம என்ன விஷயத்தை செய்ய போனாலும் வந்து நமக்கு நீர் தான் முக்கியம். மன்னார் வீதிக்கும் சாவகச்சேரிக்கு போகிற வீதி, இது மரங்கிலும் வயல். இங்கே வந்து நண்டு, இறால், கணவாய் போன்ற மிகவும் அழகிய பிரதேசம். நிற்கவே அவ்வளவு நல்ல வெயில் இருக்குது, இருந்தாலும் வந்து நல்ல காற்று வீசுது. இந்த வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் நிற்கிற இடம், இந்த இடம் வந்து ஆலமரம் ஒன்று இருக்குது. இந்த வீதியால் பயணித்தவர்களுக்கு தெரியும் இது எந்த இடம் என்று. இதுதான் வந்து பூநகரி இப்படி மன்னார் போகிற ரோடு, இங்கே நாவக்குழி இந்த ரோட்லாம் நிற்கிறேன். பூநகரி மன்னார் ரோட்லாம் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து இந்த பகுதியால் வெளிக்கிற போகிறோம். இந்த பகுதியால் வெளிக்கிட்டு கொஞ்சம் இடத்தை சுற்றி பார்க்கலாம்னு இருக்கிறேன். ஒரு விஷயம் சொல்லுவோம் வந்து, இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல் மழை வந்தது, நல்ல மழை. அந்த மழைக்கு முதல்ல வந்து இந்த வயல் பரப்பு, அதாவது வந்து இந்த பகுதி எல்லாமே வயல் பரப்பு, ரோட்டுக்கு இருமரங்களும் வயல் பரப்பு. இந்த மழைக்கு முதல் வந்து நிலத்தை பண்படுத்தி ரெடியாக வைத்திருந்த விவசாயிகள் வந்து இந்த ஒரு மழை ஒன்று வந்தது, அதை வந்து விதைப்பு மழைன்னு சொல்லுவார்கள். அந்த மழைக்கு பிறகு வந்து தமது வயல்களை விதைக்கிறார்கள். ஆங்காங்கே வயல்களை விதைத்து தமது விவசாய, அதாவது நெற்பயிற்சிக்கான முதல் வேலையை துவங்கியிருக்கிறார்கள், விதைக்கிறார்கள். மூட்டமும் மழை மூட்டமாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல வேண்டும், இந்த முறை மழை முந்தி விடுறதுன்னு சொல்லி ஒரு விவசாயி சொல்லியிருந்தார். அதை வச்சு பார்க்கல இந்த முறை விளைச்சல் அமோகமாக இருக்கும்னு நம்புவோம். இங்கே வயல்கள் விளைந்தால் நமக்கும் பலமாக வாழலாம் என்று நினைக்கிறேன். என்னென்னு சொன்னா இன்னொரு விவசாயி சொல்லியிருந்தா வந்து என்ன சொன்னு, இப்போ விதைச்சா வந்து 105 நாட்கள்ல வந்து அறுவடை செய்யலாம். அதாவது பொங்கலை அண்டி அறுவடை செய்யலாம். சில நெற்கதிர்கள் வந்து 4 மாதங்களுக்கும் அறுவடைக்கு செல்லும்னு சொல்லியிருந்தார். சரி, இனி இந்த வழியால போகலாம், போயிட்டு நடக்கிற விஷயங்களை பார்க்கலாம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து இந்த வீதி வந்து இந்த வீதியை இந்த வீதி அந்த நான் சொன்ன அந்த மன்னார் வீதிக்கும் சாவகச்சேரிக்கு போகிற வீதி, இது மரங்கிலும் வயல். வயல் வேலை துவங்கவே சந்தோஷமா இருக்கு. இப்போ விவசாயிகள் வயல் அங்காங்க இந்த மாதிரி வேலையை துவங்கி விட்டது. விதைப்பு நடந்து கொண்டிருக்குது. இந்த பகுதியெல்லாம் விதைப்பு நடந்து கொண்டிருக்குது. இன்னும் ஓரிரு மாதங்களில் இந்த பகுதியால் வந்தால் அவ்வளவு பச்சை பசேல் என்று இருக்கும். இங்கே இப்படின்னு சொன்னால் வன்னி பிரதேசம் பெருமளவில் வயல் செய்யப்படுகிற பிரதேசங்களை பற்றி சொல்ல தேவையில்லை. நாங்கள் வந்து இதால் வந்து இப்போ இதால் போயிட்டு சாவச்சேரி போயிட்டு அப்படியே சாவச்சேரி டவுனில் போய் சாப்பிட்டுட்டு எங்களை பயணத்தை தொடருவோம்.
நீரின்றி அமையாத உலகன்னு சொல்லுவார்கள். வந்து நீர் தான் முக்கியம். நம்ம என்ன விஷயத்தை செய்ய போனாலும் வந்து நமக்கு நீர் தான் முக்கியம். இந்த மழையை நம்பி இந்த விவசாயிகள் விதைக்கிறார்கள். மழை வந்து இந்த முறை பொய்க்காமல் நம்பிக்கையோடு விதைக்கின்ற விவசாயிகளுக்கு வந்து உதவணும். நல்ல மழை செழிப்பாக இருக்கணும். செழிப்பாக மழை பெய்து இந்த நெற்பயிர்கள் விவசாயம் செழிக்க மழை உதவணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காத்தாறு தெரியுது, அப்படி பாருங்க. ஆனால் வந்து மப்பு மந்தானமாக தான் இருக்குது, வெயிலும் இருக்குது. அந்த விதைப்பு நடந்து தயாரான நிலையில் இப்போ வயல் நிலங்கள், நடுவில் வீதி, நான் சொன்ன அந்த வீதி, இங்காலும் வயல்கள். இப்படி அழகு இந்த வயல்கள் முளைக்காமலே இவ்வளவு அழகுன்னு சொன்னால் முளைத்தால் சொல்லவா வேண்டும்.
இப்ப நெல் விதைச்சு போட்டு உழவை பார்த்துட்டு இருக்கிறேன்.
நெல் விதைக்கிறேன்னு சொன்னால் நெல் விதைக்கிறதுக்கு முதல்ல என்னென்னலாம் செய்யணும்?
நெல் விதைக்கிறது கஞ்சலுக்கு தர வேணும், கரம்பு கட்டணும், கோடை அடி உழவு உழுவி வச்சிருக்கணும்.
இப்போ விதைக்கிறீங்க தானே? இது எவ்வளவு
மூட்டை ஓட்டது அப்படி நாங்கள் தை மாதம் 15 மட்டும் அறுவடை பொங்கலோட அறுவடை. மழை மேலே பெஞ்சிட்டு பல்ல கையில் என்ன போன முறை இப்படித்தான் கொஞ்சம் சீரழிவுலாம் கிடந்தது. ஆனா இங்க அந்த பனங்காட்டுகள் வந்து கூடினாலும் வேற சாப்பாட்டுக்கு வேறும், குறைந்தாலும் சாப்பாட்டுக்கு வேறு. சாப்பாட்டுக்கு வேற கடவுளேருந்து பயிர் இந்த வெள்ளம் அப்படி புல்லா அள்ளி கொண்டு போற அளவிலே இல்லை. இப்ப நான் கொடுத்தோம், போன முறை இல்லை, விதைப்ப கொடுத்தோண்டிருக்கிறேன். 72 கிலோ 11,000 ரூபாய் கொடுத்தோண்டிருக்கிறேன். இந்த விதைப்ப காப்பீடு வேண்டியது.
என்ன இனம்?
406.
406.
406.
சரி ஐயா, அப்போ விவசாயம் வழிக்கு செழிக்க விடுமாப்பா, நாங்களும் சாப்பிடலாம்.
அது
இந்த காலத்துல என்ன சாப்பாடு முக்கியம்.
சாப்பாடு.
சில பேருக்கு அது தெரியுது இல்லை. சாப்பாடு முக்கியம்.
முக்கியம்.
நீ சாப்பாடு இல்லாமல் இருக்காது. எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறோம், அங்கே போய் முட்டி போய் நிற்க போகிறோமோ தெரியும்.
அது சரியா.
சரி ஐயா, பார்ப்போம்.
ஓகே.
இந்த பகுதி இந்த வீதியால் போனால் வந்து A9 வீதியில் போயிடும். நாங்கள் வந்தது இந்த பகுதியாக, இந்த பகுதி ஊடாக வந்து நாங்கள் சாவச்சேரிக்கு போயிட்டு வந்து நாங்கள் இந்த சந்திக்கு பேர் வந்து கச்சாய் சந்தி. இந்த சந்தியிலேருந்து இந்த பகுதி ஊடாக போக போகிறோம். இந்த பகுதி எங்கே போகுதுன்னு சொல்லி அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
நான் நிக்கிற இந்த இடம் வந்து பாருங்க, மிகவும் அழகிய பிரதேசம். நிக்கவே அவ்வளவு நல்ல வெயில் இருக்குது, இருந்தாலும் வந்து நல்ல காத்து வீசுது. இந்த தள்ளி விழுத்தக்கூடிய அளவுக்கு காத்து வீசுது. இந்த பகுதி வந்து கச்சாய் துறை. நாங்க இந்த கச்சாய் சந்தியிலிருந்து வந்து நாங்க இந்த பகுதியை நோக்கி வந்து நாங்கள் கச்சாய் துறை. இங்க வந்து இந்த நேரத்துல வந்து இந்த சூழல் நல்லா இருக்கு. மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க முடிச்சு போட்டு வந்து மீன்களை தெரிஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த கச்சாய் துறை வந்து வடமாகாணத்தை பொறுத்தளவுல ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. இந்த கச்சாய் துறையை பொறுத்தளவுல வந்து ஒரு விஷயம் சொல்லணும். இது வந்து ஒரு சேத்து கடல்னு சொல்லியிருந்தேன். ஒரு மீனவ அண்ணாவோட கதைச்சிருந்த அளவுல வந்து இது ஒரு சேத்து கடல் என்றும் வந்து இங்க வந்து நண்டு, இறால், கணவாய் போன்ற மீன் வகைகளை தான் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று வந்து சொல்லியிருக்கார். இவ்வளவு காலம் வந்து கொஞ்ச காலம் வந்து எந்த ஒரு பிடிபாடும் இல்லாமல், அதாவது மீனோ இறாலோ ஒன்றும் கிடைக்காமல் தொழில் இல்லாமல் இருந்தவன் இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இறால் மீன்கள் பிடிபடுதுன்னு சொல்லியிருந்தார் வந்து. மற்றது இந்த பகுதி மீனவர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த தொழிலுக்கு வந்து இந்த பகுதியாக போயிட்டு சங்குப்புட்டி பாலம் தெரியும். சங்குப்புட்டி பாலம், கேரதீவு, ஆனையிறவு வரை வந்து தொழிலுக்கு போய் வருகினோம். சில பேர் வந்து ஆழ்கடலுக்கும் போய் வருகினோம் வந்து. அதிகாலையில் 5 மணிக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு 9, 9:30, 10 மணிக்கு கரையடைஞ்சு தமது வியாபார நடவடிக்கை துவங்குவினோம். ஆழ்கடலுக்கு போய் வலை போடுவார்கள். அதாவது கடல்ல வலை போட்டு மீன் பிடிப்பவர்கள் வந்து முதல் நாள் போய் இரவு தங்கி மீன் பிடித்து கொண்டு தான் வர வேண்டும். பின்னால பாருங்கள் வந்து மரத்தில் ஆன ஒரு பழமையான ஒரு படகு ஒன்று நிற்கிது பாருங்க. இப்போ ஒரு பாவனையில் இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொன்னால் தொழிலுக்கு போயிட்டு வந்து கட்டி வச்சிருக்கணும். என்ன சொன்னால் மழையால வந்து கொஞ்சம் மழை பெய்ததால வந்து இறால் இருப்பிடம் அழிந்ததால வந்து கொஞ்சம் காலம் வந்து அந்த மீன் பிடிக்கிற தடை குறைவா இருந்தாலும் இப்ப மீண்டும் தொடர்ந்து மீன் பிடிவார்கள் கூட வருவதாக சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் வந்து. அடுத்து நாங்கள் வந்து அடுத்த இடத்துக்கு போக போறோம். அதுக்கு முதல்ல இந்த மீனவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ற விஷயங்களை பார்த்துட்டு போகலாம்.